ஹாய் ஹலோ கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்க வீட்டு ஜீனத் பேசுறேன். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய கம்பெனி ஆரம்பிச்சிருந்தோம், பால் கம்பெனி. ஸோ அந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரலன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் நான் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி இன்னைக்கு சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக அந்த டெலிவரி நான் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இந்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வோல்க்ஸ்வேகன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனிக்கு இப்போ போக போகிறோம். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லாரி எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டெலிவரி இடத்துக்கு போக போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான இடத்துல, ஸோ கிரிட்டிக்கலான ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ வீடியோ பார்த்துட்டுங்க, மறக்காம ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்படி நம்ம சேனல் புதுசாக பார்த்துட்டுங்க ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு போகலாம். ஸோ காரில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஏறி கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஸோ ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடலாம். ஓகே, நம்ம உள்ள உட்காந்தாச்சு. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம் கைஸ். Wow, nice. So இதான் நான் வாங்கின புது ஜிடி போலோ. ஸோ வோல்க்ஸ்வேகனோட கம்பெனி. ஸோ கார் எப்போ இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு ஒன் கே லைக் வரும்னு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். ஸோ மறக்காம எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மழை விழுந்தனால செம்ம குழியாயிருச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக தான் போகணும் இந்த ஏரியாவில். இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாடி இறக்கிறதுனால கொஞ்சம் கண்டிப்பாக மாட்டும்னு நினைக்கிறேன் நம்ம காரு. ஓகே, அப்படியே மெதுவா. ஓகே, ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பின்னாடி வந்துட்டோம். ஆனால் முன்னாடி எப்படி போக போகிறோன்னு தெரியல. அப்படியே சைடாக போக வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பர் சூப்பர், அவ்வளோதான் போயிரு. ஏ என்னது குதிரையில எங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது? இந்த குதிரையெல்லாம் கட்டி போடாம வந்துட்டாங்களா? ஐயையோ, இது ஊரெல்லாம் மேய்ஞ்சிருமே. ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இருக்குது. ஸோ வீடியோ பார்த்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த காரோட சவுண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். ஓகே, ஸோ இந்த ரோட்டில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்களா மாடு எவ்வளோ மாடு மேயுது பாருங்க. எல்லாம் நம்ம மாடு தான். ஸோ மேலே இருக்குது கம்பெனி. ஸோ இங்கெல்லாம் மேயருக்கு ஆள் விட்டுருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதை கொண்டு போய் பாலை சேர்க்குற, அதாவது சொசைட்டியில் போய் பாலை சேர்க்கணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் இல்லைன்னு சொல்லி கால் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம தான் இன்றைக்கி ட்ரைவ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காம ஒரு லைக் பண்ணி ஒன் கே லைக் அப்படியே கண்டிப்பாக வரும்னு சொல்லி லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்படி திரும்பணும் நம்ம கம்பெனிக்கு. ஓகே, கொஞ்சம் ஸ்பீடாக போய்க்கலாம். ஓ ஓகே ஓகே, பார்த்தீங்களா செம்ம பிரேக் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது நம்ம வண்டிக்கு.
ஸோ இந்த காரோட சவுண்ட் உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மாடிஃபை பண்ணியிருக்கேன், வேற மாதிரி இருக்கும் காரு. ஸோ நம்ம சொசைட்டி வந்துருச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கம்பெனி. So milk company. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லாரி எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சரான ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மில்க் சப்ளை கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே போய் சைடில் பார்க் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, எல்லா மாடும் மேய போயிருக்கு. ஓகே, ஸோ இதான் நம்ம காரை பார்க் பண்ணுற இடம். அப்படியே காரை பார்க் பண்ணிவிட்டு ஓகே, காரை பார்க் பண்ணியாச்சு கைஸ். ஸோ நம்ம லாரி வந்து ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம சட்டு புட்டுன்னு கிளம்பி போகிறது தான் நல்லது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம லேட் பண்ணிட்டனால ஸோ ரொம்ப டென்ஷனில் இருப்பாங்க. ஸோ பார்த்தீங்களா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி செம்மையாக வச்சுருக்கோம். ஸோ இதுதான் நம்ம lorry. So Milky Mist lorry. So okay, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டிக்குள்ளே போயிடலாம் டக்குன்னு. ஓகே, நம்ம வண்டிக்குள்ளே வந்தாச்சு. ஏண்டா டிரைவர் வரலனா முதைய சொல்ல மாட்டீங்களாடா? ஏடா கூமுட்ட பசங்களா, உங்களெல்லாம் எதுக்குடா வச்சிருக்கிறது? டேய் கிளீனரா, ஏன்டா சாவடிக்கிறீங்க? உங்களோட ரோதனையா போச்சுடா. சை, எப்படி பார்க்குறானுங்க பாருங்களேன். திருமொழி மொழி திருட்டு மொழி முழிக்கிறானுங்க இவெல்லாம் பாருங்களேன். எங்க பாரு, டேய் நீலாம் கேப் மாதிரிக்கெல்லாம் கேப் மாதிரி. இவன் பாரு, நீலாம் பிஞ்சிலேயே பழுத்துட்டடா நீலாம். எல்லாம் சேட்டை, ஃபோன் வந்ததுலேருந்து இது சரியான சேட்டையாக இருக்கானுங்க இவனுங்களாம். ஓகே கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாரிக்குள்ள உட்காந்தாச்சு. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஹேண்ட் பேக் எடுத்துடலாம். ஓகே கைஸ், ஸோ லாரி எடுத்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேஞ்சர் ரோட்டில் போய் கிராஸ் பண்ணி அந்த இடத்துக்கு போகிறது தான் பெரும்பாடாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க மறக்காமல் ஸ்கிப் பண்ணா பாருங்கள். ஸோ இந்த லாரி உங்களுக்கு பிடிச்சிருச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கமெண்ட் செக்ஷன் உங்களுக்கு எந்த ஒரு இடிஎஸ்ல டவுட்டாக இருந்தாலும் அது கேளுங்க, நான் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ அதுக்கு தனியாக வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா சட்டு புட்டு சட்டு புட்டுன்னு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஸோ ரொம்ப லேட் பண்ண வேணாம். ஓகே, இந்த ஏரியாலேருந்து ஃபஸ்ட்டு கிராஸ் ஆகி போகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்ப முடியும். ஓகே, போகலாம் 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 போகலாம். திருப்பிக்க திருப்பிக்க திருப்பிக்க. ஸோ இந்த ரோடு கொஞ்சம் டேஞ்சரான ரோடு தான், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போய்க்கணும். போகலாம் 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 போகலாம். திருப்பிக்கடா திருப்பிக்கடா திருப்பிக்கடா. எவனோ சைடில் வரானா? எவனோ வரல. சைடாவது பாடுறா கூமுட்டை பையில, ஏன்டா இப்படியா நீ சாவடிக்கிற? டிரைவர் வரனா உடனே சொல்ல மாட்டானுங்க. ஏன் தான் நம்மளை இப்படி டென்ஷன் பண்ணா இப்ப எப்படி நம்ம முன்னேறது? ஆத்தாடி, இவனுங்களை வச்சு வண்டியை ஓட்டுறதுக்குள்ள நம்மளுக்கு பொழுது போகாது. சரி, நம்ம முன்னேறின மாதிரி தான். ஓகே, அப்படியே மெதுவாக மெதுவாக போய்க்கலாம். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பால்னால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போனோம். ஏன்னா கொஞ்சம் நம்ம இது ஆகனாலும் எல்லாமே கொட்டிடும் உள்ள. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும் கைஸ். ஓகே, இதுதான் நம்ம வீடு. ஸோ நம்ம வீடு உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி, பார்த்தீங்களா? அதுதான் நம்ம வீடு. ஸோ சின்ன வீடு தான், ரொம்ப ஆளுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக ஒரு குட்டி வீடு. ஸோ ஓகே, நம்ம வந்து அதை அப்படியே பார்த்தீங்கன்னா மெயினை தொட்டுடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடு போய் ஓகே, என்ன வந்துட்டு வந்துட்டே இருக்கானுங்க. ஆத்தாடி, ஜஸ்ட் மிஸ், இந்நேரம் அடிச்சு தூக்கியிருப்பான் பையன். ஓகே, இந்த லாரிக்காரன் போகும்போது அப்படியே கிராஸ் பண்ணிடலாம். இவன் அதுக்கு நிற்கிறான்? சரி நிற்கிறான், நல்லதுதான் நம்மளுக்கும். அண்ணே இருண்ணே இருண்ணே போய்க்கிறேண்ணே. அவ்வளோதானே, சூப்பர்ண்ணே, தேங்க்யூண்ணே. ஓகே கைஸ், ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோடை தொட்டுட்டோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர் தான். ஸோ சட்டு போட்டு சட்டு போட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணிடலாம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேஞ்சரான ரோட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் அந்த ரோடு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போ டெய்லியும் போய் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு உடஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதுவே நான் இன்னும் போனதில்லை. எப்பயுமே டிரைவர் தான் போவான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம போனாதான் அதோட இது என்ன தெரியும். ஏன்னா போய் டெய்லி போயிட்டு வரப்ப லேட்டு லேட்டுன்னு சொல்லி நம்மளை டார்ச்சர் பண்ணுவான். ஸோ இப்போ நம்ம போய் அதை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு கண்டுபிடிச்சிடலாம். உண்மையாலுமே அந்த பாலம் உடஞ்சிருக்கா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இவன் பொய் சொல்லி எங்கேயா ஊர் சுற்றிட்டு இருக்கானான்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்து உள்ள ஒரு ரோட்டுக்குள்ளே போகணும். ஓகே, இங்கே தான் போகணும். ஓகே, திருப்பிக்க திருப்பிக்க திருப்பிக்க.
ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு தான். ஓகே, அப்படியே நம்ம மெதுவாக போய்க்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே குழி மேடு இருக்கும். ஸோ இந்த ஏரியாலேருந்து கிராஸ் பண்ணி போகிறது தான் ரொம்ப டேஞ்சராக இருக்கும். ஏய் காய்ஸ், ஆமாம் காய்ஸ், உண்மையாலுமே அந்த பாலம் உடஞ்சுதான் இருக்குது. ஸோ இங்கே மாற்று பாலம் போட்டிருக்காங்க பாருங்க, மாற்று வழி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே டெம்பரவரி ரோடு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. டெம்பரவரி ரோட்டில் போய் போய் பல வருஷங்கள் போன மாதிரி ரோடு மாதிரி இருக்குது. ஓகே, என்னடா அது மரக்கட்டையில போட்டு வச்சுருக்கீங்க ஆத்தாடி. இதுல நம்ம லாரி போகுமா கைஸ்? இங்க பாருங்களேன். அடா பாவிகளா டேய், என்னடா இப்படி உடச்சு வச்சிருக்கீங்க? இங்க பாருங்க கைஸ், அந்த பாலம் எப்படி உடஞ்சிருக்கு பாத்தீங்களா? ஓ, அதனாலதான் நம்ம பையன் டெய்லி லேட்டு. சார், இது தெரியாம நாம இது பண்ணிட்டோமே. ஓகே, நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா போய்க்கலாம். ஸோ மெதுவா போய்க்கலாம் கைஸ். வரலாம் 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 வரலாம். ஓ ஓ, ஓ, மெதுவா மெதுவா மெதுவா, மெல்ல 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 மெல்ல. Okay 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 அவ்வளோதான் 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 அவ்வளோதான். Cool down cool down cool down. Super. இப்போ பார்த்தீங்களா எந்த மாதிரி ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ வேற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ த்ரில்லிங்காகவும் இருக்குது இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு. சூப்பர், வேற மாதிரி. ஆனால் செம்ம த்ரில்லிங்காக இருக்குது இந்த ரோட்டில் போகிறதுக்கு உண்மையாலுமே. பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம் பாருங்களேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலம் வந்து கே ரொம்ப சேஃப்டி இல்லாத பாலம் தான். அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ ஒன் கே லைக் கண்டிப்பாக வரணும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோக்கு. ஸோ வருமா வராதா, ஸோ அது உங்களால் மட்டும் தான் முடியும். ஸோ வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பார்த்து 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 அண்ணே, மெதுவா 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 போகலாம் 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 போகலாம். பார்த்தீங்களா சாமி ஆத்தாடி செம லோடு வண்டி. இந்த லோடு இந்த மரக்கட்டைகள்லாம் தாங்குது பார்த்தீங்களா, அதுதான் ஹைலைட்டு இங்க. போய்க்க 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 போகலாம் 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 வரலாம் வரலாம் வரலாம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொசைட்டி. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணணும். பட் ஆனால் பக்கத்தில் வந்த அப்புறம் தான் எல்லாமே பிரச்சனைகள் வரும் மாதிரி நம்மளுக்கும் பக்கத்தில் வந்த அப்புறம் தான் பிரச்சனை நடந்திருக்கு.
ஓகே, இங்கே பாருங்க, அந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப துருப்பிடிச்சு போச்சு போல, இத்து போச்சு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாலம்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டீல்லே போட்டிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டேமேஜ் ஆகி உடஞ்சி போச்சு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டையிலே பாலம் செஞ்சுருக்காங்க. ஸோ தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதிகமான தண்ணியும் இல்லை இந்த ஏரியாவில். பாருங்க, அத்தாடி, பாத்துரா பாத்துரா, மெதுவாடா மெதுவாடா, கேர்ஃபுல்லாக இருங்கடா. ஆத்தாடி, எங்கேயா பாலம் எங்கேயாவது மரக்கட்டை உடஞ்சிருந்துக்காங்க, அவ்வளோதான் நாம முடிஞ்சோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இது என்ன அங்கங்கே ஜாயிண்ட் இருக்குது. ஏ டே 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 மாட்டிக்கிச்சுடா மாட்டிக்கிச்சுடா. ஆத்தாடி, என்ன பலகையில விழுகுது போக போக. சூப்பரு. பாத்துரா பாத்துரா. இங்க பாருங்க, நம்ம வண்டி எட்ஜில் போயிட்டு வருது. Careful careful careful. Oh my god. So ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஒரு துளி தான், பக்கத்தில் போனால் போயிடலாம். போகலாம் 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 போய்க்க போய்க்க போய்க்க. Okay, route clear. So இதனால தான் நம்ம பையன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் பொறுமையாக போகிறனால வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகுது. நாம் இது தெரியாமல் இத்தனை நாள் அவனை திட்டிகிட்டு இருக்கோம். அவன் சொன்னான் அத்தனை டைம் பாலம் உடஞ்சிருக்கு பாலம் உடஞ்சிருக்குன்னு. நம்ம கேட்டா தானே. ஏண்டா இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களாடா, டெய்லி கூட போறீங்க, இதெல்லாம் சொல்லாம என்னடா பண்றீங்க? ஆத்தாடி, கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான்டா போகணும். இங்க பாருங்களேன், அந்த மரக்கட்டைகள்லாம் அப்படியே விழுகுது கீழே. ஸோ இதுல ரிட்டர்ன் நாம எப்படி போறோம்னு தெரியல. ஸோ ரிட்டர்ன் அப்புறம் பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் போய் சேரலாம். ஓகே கைஸ், ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்கால்வாசி கொண்டோம் கைஸ். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஸோ நம்ம தரைக்கு வர போகிறோம். ஓகே, இப்போ தரைக்கு வரும்போது தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குது சாமி. ஏன்னா பல லட்சம் லோடு உள்ள இருக்குது. எங்கேயாவது லைட்டாகி கவுந்துச்சுன்னு அவ்வளோதான், தலை மேலே துண்டை போட்டு உட்கார வேண்டியதான். ஓகே கைஸ், ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி வந்துட்டோம். ஸோ அந்த மரக்கட்டை பிரிட்ஜை. ஓ பா, சரியான லோடு, அதுக்கேற்ற மாதிரி மேடு. போடு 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 போடு. பா, பாத்தீங்களா வண்டி லோடு இழுக்கவே மாட்டேங்குது, அந்த அளவுக்கு லோடா இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் அந்த சொசைட்டி. ஸோ இங்கேருந்து அவன் பார்த்தீங்கன்னா பால் எல்லா ஊருக்கு சப்ளை பண்ணுவாங்க. ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஒரு சின்ன ஒரு கம்பெனி தான் வச்சுக்கனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஓகே கைஸ், ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இந்த கம்பெனி. ஸோ நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு அவங்களே ஃபுல்லாக இறக்கிடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம போய் நிப்பாட்டலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, பார்த்தீங்களா நிறைய பாக்ஸ் பாக்ஸாக பாக்ஸ் பாக்ஸாக பாக்ஸ் பாக்ஸாக போட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். எத்தனை பாக்ஸு? ஸோ எல்லாமே டெலிவரி பண்ணுறதுக்கு தான். ஓகே கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா மில்கை டெலிவரி பண்ணியாச்சு. ஸோ இன்னும் அவங்க பார்த்துப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கு ரெடியாக இருங்க. ஓகே, வரட்டா?